இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் இயேசுவின் மேல் எறிய யூதர்கள் மீண்டும் கற்களை எடுத்தனர். இயேசு அவர்களை பார்த்து, தந்தையின் சொற்படி பல நற்செயல்களை உங்கள் முன் செய்து காட்டியிருக்கிறேன். அவற்றுள் எச்செயலுக்காக என்மேல் கல்லெறிய பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். யூதர்கள் மறுமொழியாக, நற்செயல்களுக்காக அல்ல, இறைவனை பழித்துரைத்ததற்காகவே உன்மேல் கல்லெறிகிறோம். ஏனெனில் மனிதனாகி நீ உன்னையே கடவுளாக்கிக் கொள்கிறாய் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் தெய்வங்கள் என நான் கூறினேன் என்று உங்கள் மறைநூலில் எழுதியுள்ளதல்லவா? கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்களே தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். மறைநூல் வாக்கு என்றும் அழியாது. அப்படியானால் தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டு அவரால் உலகுக்கு அனுப்பப்பட்ட நான் என்னை இறைமகன் என்று சொல்லிக் கொண்டதற்காக இறைவனை பழித்துரைக்கிறாய் என நீங்கள் எப்படி சொல்லலாம்? நான் என் தந்தைக்குரிய செயல்களை செய்யவில்லை என்றால் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம். ஆனால் நான் அவற்றை செய்தால் என்னை நம்பாவிடினும் என் செயல்களையாவது நம்புங்கள். அதன் மூலம் தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை அறிந்துணர்வீர்கள் என்றார். இதை கேட்டு அவர்கள் அவரை மீண்டும் பிடிக்க முயன்றார்கள். ஆனால் அவர்கள் கையில் அகப்படாமல் அவர் அங்கிருந்து சென்றார். யோர்தானுக்கு அப்பால் யோவான் முதலில் திருமுழுக்கு கொடுத்து வந்த இடத்திற்கு இயேசு மீண்டும் சென்று அங்கு தங்கினார். பலர் அவரிடம் வந்தனர். அவர்கள், யோவான் அருமடையாளம் எதையும் செய்யவில்லை, ஆனால் அவர் இவரை பற்றி சொன்னதெல்லாம் உண்மையாயிற்று என பேசிக்கொண்டனர். அங்கே பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசுவின் மீது கல் எறிய பார்க்கிறார்கள்.
இயேசு கல்லால் எறிந்து கொலை செய்யும்படியாய் என்ன குற்றம் செய்தார்? அவர் நன்மையை மட்டுமே செய்தார். ஆனால் அவர் கடவுளை பழித்துரைப்பதாக குற்றம் சுமத்தி கடவுளின் பெயரால் யூத தலைவர்கள் இயேசுவை கல்லால் எறிந்து கொலை செய்ய முயற்சி செய்கிறார்கள். கல்லால் எறிந்து தண்டிப்பது என்பது யூதர்களுடைய பழக்கம். தவறு செய்தவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும். இது யூதர்களுடைய தண்டனை முறை. ரோமையர்களுடைய தண்டனை முறை சிலுவையில் அறைந்து கொலை செய்வது. இப்படி ஒவ்வொரு இனத்திற்கும் கலாச்சாரத்திற்கும் என்று தண்டனை முறைகள் இருக்கின்றன. யூத முறைப்படி இயேசுவை கல்லால் எறிந்து கொல்ல இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இதற்கு அடிப்படை காரணம் என்ன? இயேசுவின் மீது அவர்கள் கொண்டிருந்த பொறாமை. இயேசு கிறிஸ்து ஏழை எளிய பிள்ளைகளின் மீது அக்கறை கொண்டவராய் அவர்களுக்கு பணிவிடை செய்கிறார், அவர்களை ஆசிர்வதிக்கிறார். எனவே ஏழை எளிய மக்களெல்லாம் இயேசுவின் பின்னால் செல்கிறார்கள். எந்த ஒரு சமூகத்தை பார்த்தாலும் குறைந்தபட்சம் எண்பது சதவீதம் ஏழை எளியவர்கள் தான் இருப்பார்கள். ஒரு இருபது சதவீத மக்கள் தான் வசதி படைத்தவர்களாக, அதிகாரம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனால் இந்த குறைந்த சதவீதம் இருக்கக்கூடியவர்கள் ஏழை எளிய பிள்ளைகளை வாட்டி வதைத்து கொண்டிருப்பார்கள். இவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதனால் தங்களுக்கு மேல் இருப்பவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இயேசு கிறிஸ்து இந்த எண்பது சதவீதமாக இருக்கக்கூடிய ஏழை எளிய பிள்ளைகளின் சார்பாய் இருக்கிறார். அவர்களுடைய உரிமைக்காய் குரல் கொடுக்கிறார். அவர்களை பேறு பெற்றோர் என்று சொல்கிறார். அவர்களுக்கு உணவு கொடுக்கிறார். அவர்களுடைய நோய்களிலிருந்து அவருக்கு விடுதலை கொடுக்கிறார். இப்படியாக பல நன்மைகளை செய்கிற பொழுது இந்த பெரும் கூட்டம், எண்பது சதவீதம் இருக்கக்கூடிய ஏழை எளிய கூட்டம் இயேசுவை ஒரு கதாநாயகனாக கொண்டாடுகிறது. அவரை தேடி மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள். இது அதிகாரத்தில் இருக்கக்கூடிய யூதர்களுக்கு ஒரு பெரும் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. எனவே எப்படியாவது இயேசுவினுடைய பெயரை இந்த ஏழை எளிய மக்களின் மத்தியிலே கெடுக்க வேண்டும் என்று சொல்லி பல தவறான செய்திகளை பரப்புகிறார்கள்.
அதில் ஒன்றுதான், இவர் கடவுளை பழித்துரைக்கிறார். இயேசுடைய சிலுவை மரணத்திற்கு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு இதுதான். கடவுளை பழித்துரைக்கிறார், தன்னையே கடவுள் என்று சொல்லிக் கொள்கிறார் என்று. ஆண்டவர் இயேசு சொல்கிறார், தந்தைதான் என்னை அனுப்பினார் என்று. தந்தைக்குரிய செயல்களையும் எனக்குரிய செயல்களையும் பாருங்கள், என்னை நம்பாவிட்டாலும் என் செயல்களின் பொருட்டாவது என்னை நம்புங்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். ஆனால் இவர்கள் இயேசுவை நம்புவதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இல்லை. ஏனென்றால் இவர்கள் பிரச்சனையே வேறு. இவர்களுக்கு அதிகாரம் வேண்டும், இவர்கள் மட்டுமே மேலானவர்களாய் இருந்து மக்களை அடக்கி ஆள வேண்டும். அந்த சுயநலம்தான். அதனால்தான் இயேசுவை ஏற்றுக்கொள்ள இந்த தலைவர் யூத தலைவர்கள் மறுக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இயேசுவின் மீது கல்லெறிய பார்த்த ஒரு கூட்டம், நாமும் நன்மை செய்கிற பொழுது நம்மீதும் கல்லெறிவதற்கான வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கலாம். நம்மளை தண்டிப்பதற்கு, நம் பெயரை கெடுப்பதற்கு பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கலாம். நாம் நம் ஆண்டவர் இயேசுவை போல இந்த நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். இயேசுவின் மீது கல்லெறிய அவர்கள் முயற்சி செய்கிற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலிருந்து அகன்று போய்விடுகிறார். அவர்கள் கையில் அகப்படாமல் சென்று விடுகிறார். நாம் முன்மதியோடு இருப்போம், எச்சரிக்கையாயிருப்போம். ஆண்டவர் இயேசுவிடம் கற்றுக்கொள்வோம். எல்லா இடங்களிலும் நாம் தேவையில்லாமல் போட்டி போட்டு கொண்டிருக்க வேண்டாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சில இடங்களில் நேருக்கு நேராக பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறார், சில இடங்களில் நழுவி சென்றிருக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, நம்ம ஆண்டவர் இயேசுவிடமிருந்த அந்த ஞானம், அவர் அணுகிய அந்த அணுகுமுறை, இவற்றையெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல நம்மோடு இருப்பவர்களை கல்லால் எறிய, நம்முடைய சொல்லால் காயப்படுத்த நமக்கு எந்த உரிமையும் இல்லை. நாமும் பல நேரங்களில் பிறர் நன்மை செய்கிற பொழுது நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், நம் உறவுகள், நம்மோடு பணி செய்யக்கூடியவர், நம்மோடு பயணிப்பவர்களை நாமும் பல நேரங்களில் என்ன என்றே தெரியாமல் கல்லால் எறிந்து அவர்களை காயப்படுத்த, நம்முடைய சொல்லால் அவர்களை காயப்படுத்த செய்திருக்கிறோம். அதற்காய் இதோ இந்த நாட்களிலே மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி சவால்களை எதிர்கொண்டாரோ அதுபோல நாமும் எதிர்கொள்வதற்கான ஆற்றலை வேண்டுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
அன்பே உருவான எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்களும் பல நேரங்களில் எங்களோடு இருப்பவர்களை புரிந்து கொள்ளாமல் எங்களுடைய வார்த்தைகளினால் காயப்படுத்தி இருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக. இயேசு ஆண்டவரை போல நாங்களும் ஞானத்தோடு எங்களுடைய காரியங்களில் செயல்பட நீர் எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் விபத்துகள், நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு அவர்களை குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. அன்று இஸ்ரேல் மக்களை எப்படி எகிப்திலிருந்து விடுதலை கொடுத்து அழைத்து வந்தீரோ, கானான் தேசத்தை பரிசாய் கொடுத்தீரோ, அதுபோல இதோ உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கைக்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே இந்த பெற்றோருடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும் ஆண்டவரே. இன்றே இவர்களுடைய வேண்டுதலுக்கு நீர் பதில் கொடுப்பீராக ஆண்டவரே. எங்களுடைய விண்ணப்பங்களை நீர் அறிந்திருக்கிறீர். உம்முடைய திருவுளத்தின்படி நீர் எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருப்பதாக ஆண்டவரே. ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைப்பீராக. நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களுடைய பயணங்களில் உம்முடைய மேலான பாதுகாப்பை கொடுத்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.